சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம ஆவலோடு காத்து கொண்டிருந்த அனைத்து ஐயப்ப பக்தர்களும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு மண்டல மகர விளக்கு காலத்திற்கான சபரிமலை பூலோக சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிற சபரிமலை சன்னிதானம் வருகிற நவம்பர் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு ஐயனுடைய திருநடை திறக்கப்படுகிறது. பதினாறாம் தேதி முதல் ஜனவரி பத்தொம்போதாம் தேதி வரை அனைவருக்கும் தரிசனத்திற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் நம்ம பல ஆண்டுகளாக சபரிமலை செல்வதாக இருக்கட்டும், இல்லை முதல் முறையாக சபரிமலை செல்வதாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒரு விதமான தயக்கங்கள் இருக்கும். என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன வித்தியாசமான ஒரு அணுகுமுறையை நம்ம அணுக போகிறோம் அப்படின்ற ஒரு விதமான பயமும் கலக்கமும் கண்டிப்பாக இருக்கும். அந்த பயத்தையும் அந்த கலக்கத்தையும் போக்குவது தான் இந்த வீடியோவுடைய நோக்கம். ஏன்னா இந்த ஆண்டு என்னென்ன மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நிறைய சாமிகள் தொடர்ந்து போன் அடித்து கேட்டுட்டு இருந்தாங்க. அதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவிட்டிருக்க பகவானே. இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாலை அணிவது முதல் சபரிமலை ஐயனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணி வீடு திரும்பும் வரை உங்களுக்கு உள்ள சந்தேகத்தை தொகுத்து நாங்கள் உங்களுக்கு வழங்க போகிறோம். உங்களுக்கு இதில் ஏதாவது ஒரு சந்தேகம் விடுபட்டிருந்தால் தாராளமாக நீங்கள் எங்கள்கிட்ட கேள்வி கேட்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தரிசன டிக்கெட், சரிங்களா? இந்த ஆன்லைன் தரிசன டிக்கெட் இந்த வருஷம் தொண்ணூறாயிரம் டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க. எழுபதாயிரம் டிக்கெட் வந்து ஆன்லைனிலும் இருபதாயிரம் ஸ்பாட் புக்கிங், சரிங்களா? இந்த ஸ்பாட் புக்கிங் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறையா சுவாமிமார்கள் என்ன பண்ணாங்கன்னா தரிசன டிக்கெட் புக் பண்ணி வெளியிட்டு தெரியாமல் புக் பண்ணாமல் விட்டுட்டாங்க. தொடர்ந்து அவங்களும் போன் அடித்தாங்க, சுவாமி நாங்கள் குறிப்பாக போகிறோம், எங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் எங்கே இருக்குன்னு தெரியல அப்படின்னாங்க. கண்டிப்பாக ஸ்பாட் புக்கிங் கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு நாலு இடத்துல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. முதல்ல வந்து எரிமேலி தர்மசாஸ்திர ஆலயத்துக்கு வலதுபுறத்தில் வச்சுருக்காங்க. இரண்டாவது நிலக்கல் பேருந்து நிலையம் அருகில். மூன்றாவது பம்பா கணபதி கோவில் பக்கத்தில் இல்லை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அருகில் ஸ்பாட் புக்கிங் இருக்குது. நாலாவது புல்மேட்டு பாதை சத்திரம்ன்ற இடத்துல ஸ்பாட் புக்கிங் இருக்குது. அதுபோக நிறைய பக்தர்கள் செங்கனூருக்கு ரயில் மூலமாக வர்றதுனால அவங்க இப்போதைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, செங்கனூரில் ஒரு நாளைக்கு ஆயிரம் டிக்கெட்டு அவங்க கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் கூட்டத்தை பொறுத்து இந்த டிக்கெட்டோட எண்ணிக்கை மாறுதலுக்கு உட்பட்டதுன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் தேவையான பக்தர்கள் உங்களுடைய ஆதார் கார்டை கொண்டு போய் அங்கே ஆன்லைன் தரிசன டிக்கெட் புக் பண்ணிக்கலாம். அதனால் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம், அனைவருக்கும் ஐயன் தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும், சரிங்களா? அடுத்ததாக இந்த மண்டல விரதம் எத்தனை நாள் நிறைய சுவாமிமார்கள் கேட்குறாங்க, நாற்பத்தொன்னா நாற்பத்தெட்டா இல்லை இருமுடி கட்டுறது என்னைக்கு கட்டுறதுன்னு நிறைய கேள்விகள் கொஸ்டின் பண்ணிகிட்டே வர்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மண்டல விரத காலம் என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு நாட்கள். இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து இருமுடி எப்போ கட்டுது அப்படின்னா நாற்பத்தெட்டு நாள் முடிந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் தான் இருமுடி கட்டி பெருவழி பயணம் போய் ஐயனை தரிசனம் பண்ணுறது தான் இதுவரைக்கும் வழக்கமாக இருந்தது. அதனால் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்த பிறகு நீங்கள் இருமுடி கட்டி சபரிமலை ஐயனை தரிசனம் பண்ணலாம். அடுத்ததாக நிறையா பேர்த்துக்கு இந்த பஸ் வசதி எப்படி, ட்ரெயின் வசதி எப்படி அப்படின்னு கேட்டிருக்காங்க. பஸ் வசதியை பொறுத்த வரைக்கும் கேரளாவில் உள்ள முக்கியமான எல்லா மாவட்டங்களிலிருந்தும் சபரிமலைக்கு பம்பாவுக்கு சிறப்பு பேருந்து வசதிகள் திருவாங்கூர் தேவசம் போர்டு மூலியமாகவும் கேரள அரசாங்கத்தின் மூலமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் அனைவருக்குமே எந்த குழப்பம் அடைய வேண்டாம். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எரிமலைக்கு இப்போ அடிக்கடி பஸ் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த தயக்க வேண்டாம். எல்லா இடத்துலேருந்து இருக்குது. நீங்கள் கோட்டயம் போனாலும் சரி, இல்லை புனலூர்லேருந்து போனாலும் சரி, செங்கனூர்லேருந்து போனாலும் சரி, திருவோணத்துலேருந்து போனாலும் சரி, குருவாயூர்லேருந்து போனாலும் சரி, எல்லா இடங்களிலிருந்தும் சபரிமலைக்கு அடுத்த இரண்டு மாதங்களுக்கு சிறப்பு பேருந்துகள் நிச்சயமாக இருக்கும். அதனால் யாரும் தயக்கம் அடைய வேண்டாம். அப்போ ரயில்வே புனலூர் போகிறோம், செங்கனூர் போகிறோம், ஸ்பெஷல் பஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு ட்ரெயினும் அங்கே வரும்பொழுது அங்கே இரண்டு பஸ்கள் கண்டிப்பாக காத்திருந்து உங்களை ஏற்றிட்டு வந்துடுவாங்க. எல்லா இடங்களிலிருந்தும் பஸ் வசதி இருக்கு ஐயப்பா, அதனால் தயக்கம் வேண்டாம், சரிங்களா? ரெண்டாவது, இந்த பெருவழி பயணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து புதுசாக வந்து ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து பெருவழி பயணம்ன்றது பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் டிசம்பர் முப்பதாம் தேதி வன விலங்குகளுக்கு வாய்க்கெட்டு பூஜை போட்டு மகர ஜோதி தரிசனத்துக்கு மட்டும்தான் பெருவழி பயணம் திறந்தது மாற்றப்பட்டு தற்போது கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் அவர்கள் பெருவழி பயணத்துக்கான அனுமதியை சென்ற ஆண்டு முதல் கொடுத்துருக்காங்க. அதனால் நிறையா பக்தர்களுக்கு என்னென்னு குழப்பம், என்ன இப்படி திடீர்னு இப்படி மாற்றம் ஆகிப்போச்சு, நேர காலங்கள் எப்படின்னு தெரியல அப்படின்னு. உண்மைதான் பகவானே, ஆரம்ப காலத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த தங்கு தடை இல்லாமல் அந்த மகர ஜோதி தரிசனத்துக்காக எல்லா சுவாமிமார்களும் பெருவழி போனாங்க, நாங்களும் போனோம். ஆனால் எப்போ இந்த ஸ்பாட் புக்கிங் இந்த மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்து பக்தர்களுடைய மனதுக்குள்ள மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை திருவாங்கூர் தேவசம் போர்டு ஏற்படுத்திச்சோ அப்பிருந்து ஒவ்வொரு ஆண்டுகளும் பக்தர்களுக்கு பய உணர்வு அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதுபோல் கார்த்திகை ஒன்றாம் தேதி உங்களுக்கு பெருவழி பயணத்துக்கான வாய்ப்புகளை உருவாக்கிட்டாங்க. அது முடிந்த அளவு நீங்கள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மகர ஜோதி காலத்தில் தான் நீங்கள் பெருவழி பயணம் போகணுன்றது தான் எங்களுடைய நோக்கம், சரிங்களா? ஒருவேளை நீங்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி பெருவழி திறந்துட்டாங்க, அதுக்கான டைம் ஸ்லாட் என்னன்னு கேட்டிங்கன்னா காலையில் உங்களுக்கு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே தான் அனுமதி கொடுப்பாங்க.
அதே போல் மாலை அதிகபட்சம், சரிங்களா, அதிகபட்சம் நாலு மணி, அதற்கு மேலே அனுமதி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் காளகட்டியில் இருந்திருக்கட்டும், இல்லை அழுதா கடவுள் இருந்தால் இருக்கட்டும், இல்லை முக்குழியாக இருக்கட்டும், இல்லை கரிமலை உச்சியாக இருக்கட்டும், இந்த நான்கு இடங்களிலே இந்த டைமிங் தான் ஃபாலோ பண்ண போகிறாங்க. சரிங்களா? இப்போ இருக்கிற அங்குள்ள வனத்துறை அதிகாரிகிட்ட விசாரிக்கும் போது இதுதான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காரு. ஒருவேளை இதை மாறுதலுக்கு உட்பட்டதுன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சரணத்தால் சகலங்களுக்கு வாட்ஸ்அப் சன்னதியில் தெரிவிச்சிருவோம், உங்களுக்கும் தெரிவிச்சிருவோம். சரிங்களா? அதனால் முடிந்த அளவு இந்த பெருவழி போகிற பக்தர்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக பயணத்தை கொஞ்சம் தொடங்குங்க. ஏன்னா ஆரம்ப காலங்க உங்களுக்கு உடனே கடைகள்லாம் அவ்வளோ பெருசாக இருக்காது, அங்கங்கே ஒரு கடைகள் தான் இருக்கும். அதனால் அதற்கு தேவையான ஒரு நடவடிக்கை நீங்கள் முன்னெடுத்துக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த சத்திரம் புல்மேட்டு பாதை, இது எப்படி அப்படின்னா உங்களுக்கு வண்டிப்பெரியார்லேருந்து சத்திரம் போய் அங்கேருந்து போகணும். ஒரு பதினாறு கிலோமீட்ரு நீண்ட நெடிய ஒரு பயணம், கடினமான பயணம் சொல்லலாம். தேக பலமும் பாத பலமும் இருக்கிறவங்க மட்டும் இதை பயன்படுத்துங்க. புதுசாக ஒரு ட்ரை பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக யோசித்து முடிவெடுங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா இந்த பதினாறு கிலோமீட்டரில் தங்குவதற்கோ மிகப்பெரிய ஓய்வெடுக்கிறதுக்கோ எந்த ஒரு இட வசதியும் கிடையாது. எல்லாமே வனத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ரெண்டாவது கடைகள் அங்கே ஒரு கடை கூட இருக்காது. ஒரே ஒரு இடத்துல வனத்துறையால் கஞ்சி மட்டும் கொடுக்கப்படுது. அந்த கஞ்சிக்கு நம்ம தான் பணம் கொடுக்கணும். அதனால் அந்த வயதுக்கு முதிர்ந்தவர்களை கொஞ்சம் கவனம் போங்க. அதே போல் எந்த அளவுக்கு நீங்கள் ஏழு மணிக்கு ஏறுனீங்கன்னா கண்டிப்பாக ஈவினிங்குள்ளே அங்கே நீங்கள் சன்னிதானத்தை அடைஞ்சே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தேடுதல் வேட்டையை அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. முடிந்த அளவு அங்கே பிளாஸ்டிக்கை கொஞ்சம் தவிர்த்துருங்க. அங்கே பிளாஸ்டிக் அலோடு கிடையாது, ஃபுல்லாக செக் பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையான உணவுகளை தீம்பண்டங்களை நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். அதையும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு குளறுபடிகள் ஏதாவது இருந்துச்சுன்னா, சப்போஸ் நீங்கள் பெருவழியில் போகிறீங்க, உங்களுக்கு மிருகத்தாலேயோ இல்லை போகிற வழியில் வண்டி வாகனம் பழுது அடைஞ்சாலோ உங்களுக்கு கேரளா வனத்துறையும் கேரளா போலீஸ் துறையும் வந்து ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஒன்று நாலு நாலு மூணு ரெண்டு. இந்த எண்ணைக்கு நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான அந்த பாதுகாப்பு வசதிகளை கண்டிப்பாக அவங்க ஏற்படுத்தி தரேன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆண்டு. சரிங்களா? அதுபோல் பம்பா நதியில், பம்பையில் வந்து நம்ம பெருவழியாக வந்து பம்பைக்கு வந்துடுறோம். பம்பையில் மிகப்பெரிய ஒரு பாவச்செயலை ஒவ்வொரு பக்தரும் செய்து வர்றீங்க, செய்து கொண்டே தான் இருக்கிறீங்க. என்ன அப்படின்னா உங்களோட உடைமைகளை ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து நீங்கள் புனிதமாக நினச்ச அந்த வேஷ்டி அந்த துண்டை நீங்கள் அங்கே குளிச்சுட்டு பம்பையில் விட்டுட்டு வந்துடுறீங்க. இதனால் பாவம் போகுமான்னு கேட்டிங்கன்னா பாவம் போகாது, பாவம் தான் உங்களை பிடிக்கும். நல்லா புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு ஐயப்பனுடைய விரத முறையிலையும் எந்த ஒரு நெறிமுறையிலையும் இந்த துணியை விடணும்னு பகவான் ஐயப்பனுடைய இதில் எழுதவே இல்லை. இது நீங்களாக வந்து ஒரு கிரியேட் பண்ணி ஒரு குருமார்களால், சில பேர் இருக்கிற குருமார்களால் இந்த விஷயத்தை பண்ணுறீங்க. தயவு கூர்ந்து இதை பண்ணாதீங்க. ஏன்னா அங்கே இருக்கிற ஒவ்வொரு வனவிலங்குமே ஐயப்பனுடைய ஒரு வாகனம் தான்.
சரிங்களா? அந்த அடர்ந்த காட்டுக்குள்ளே ஐயப்பன் வாழ்கிறது உண்மையாக இருந்தால் அங்கே வாழ்கிற மிருகங்களும் ஐயப்பனோட ரூபத்தில் இருக்கும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆண்டு முதல் நீங்கள் இந்த வேட்டி துண்டுகளை விடுறதை தயவு கூர்ந்து நீங்கள் கைவிட்டணும் பகவானே. அது மிகப்பெரிய ஒரு பாவச் செயல். தயவு செய்து இந்த ஆண்டு அதை செய்யாதீங்க. சரிங்களா? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடிநீர் வசதியாக இருக்கட்டும், எல்லா வசதிகளாகட்டும் திருவாங்கூர் தேவசம் போர்டு அவங்க செஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இருந்த போதிலும் எதுக்கும் நீங்கள் பாதுகாப்பான பயணத்தை தொடங்குங்க. ஏன்னா சென்ற ஆண்டு கடந்த இரண்டு மூன்று வருடம் தண்ணிக்காக அங்கே உணவுக்காக மிகவும் வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டாங்க, எல்லாமே பார்க்குறோம். இந்த ஆண்டு முடிஞ்ச அளவுக்கும் மீண்டும் மீண்டும் அவங்கள குறை சொல்கிறத விட்டுட்டு நமக்கு தேவையான, நீங்கள் குழந்தைய கூப்பிட்டு போகிறீங்க, உங்கள் குழந்தைக்கு தேவையான திங்ஸாக இருக்கட்டும், தீம்பண்டங்களாக இருக்கட்டும், நீங்களே கொண்டு போயிருங்க பகவானே. அவங்க இருந்தாலும் எத்தனை தான் அவங்க வந்து தயார் நிலையில் இருந்தாலும் தனக்கு தேவையானதை நீங்களே கொண்டு போயிருங்க. சரிங்களா? நெய் அபிஷேகம். இந்த நெய் அபிஷேகம் எத்தனை மணிலேருந்து அளவுட ஐயப்பான்னு கேட்டிங்கன்னா, பகவானே நடை திறக்கிறாங்க பார்த்தீங்களா, மூணு மணிக்கு திறக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா மூணே காலிலேருந்து நெய் அபிஷேகத்துக்கு அனுமதி இருக்குது. சரிங்களா? அதற்கு இடையில ஏழு முப்பதுலேருந்து ஒரு ஒம்பது மணி வரைக்குமே அங்கே வந்து சில பூஜைகள் நடக்கும் பொழுது நெய் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. அதற்கப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே பதினொன்றரை வரைக்கும் உங்களுக்கு நெய் அபிஷேகம் நடக்கும். இந்த நேரம் வந்து கூட்டத்தை பொறுத்து மாறுபட்டுக்கு உட்பட்டது. உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் தெரியணும்னா நம்ம வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தெரியப்படுத்திடுவோம். சரிங்களா? அடுத்ததாக வந்து சில பேர் வந்து ஃபோன் அடித்து கேட்டாங்க, சுவாமி இந்த மாதிரி கூட்ட நெரிசல் அதிகமாக இருக்குது, நாங்கள் வெளியிலேருந்து வர்றோம், இந்த மாதிரி புஷ்பாபிஷேகம் அஷ்டாபிஷேகம் இந்த மாதிரி டிக்கெட் வாங்கி பூஜை டிக்கெட் வாங்கிட்டோம்னா நாங்கள் பதினெட்டாம் படிக்கிட்ட போய் அங்கே உள்ள போலீஸ் அதிகாரிட்ட இந்த டிக்கெட்டை காமிச்சா எங்களை பதினெட்டாம் படியில் விடுவாங்கன்னு கேட்டிங்கன்னா ஒரு சதவீதம் கூட விட மாட்டாங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் ஐயனுக்கு பூஜை பண்ணுறது வந்து உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். அப்போ நீங்கள் பதினெட்டாம் படியில் வந்து இதை காமிச்சிட்டு போகலாமான்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. நீங்கள் எப்பயும் போல் பக்தரோட பக்தராக இருந்து ஐயனை தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த டிக்கெட் காமிச்சிங்கன்னா அந்த பதினெட்டாம் படிக்கு உங்களுக்கு இடதுபுறமாக ஒரு பாதை மேலே போகும். போலீஸ் அதிகாரிகள் விஐபிகள் போகிற பாதையில் இந்த டிக்கெட்டை காமிச்சிங்கன்னா நீங்கள் அஞ்சு பேரோ பத்து பேரோ போய் அந்த க அந்த நேரத்துக்கு மட்டும் உங்களை அனுமதி கொடுப்பாங்க. இப்போ புஷ்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா ஆறு டு ஆறு நடக்குன்னு வச்சுங்க. நீங்கள் அதுக்கு அஞ்சு மணிக்கே போயிட்டீங்கன்னா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆறு மணிக்கு முன்னாடி கொஞ்சம் அலோவ் பண்ணுவாங்க. அப்போ போய் நீங்கள் பண்ணிக்கலாம். தவிர உங்களுக்கு இந்த பதினெட்டாம் படியில் அனுமதி கிடையாது. இது வந்து தவறான ஒரு தகவலை மனசில் பதிவு வச்சுக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதே போல இந்த மண்டல பூஜை எப்பொழுது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு மண்டல பூஜை டிசம்பர் இருபத்தி ஏழு. சரிங்களா? என்ன சுவாமி எப்பயுமே இருபத்தி ஆறு தானே வரும்னா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த லீப் வரும்னு சொல்கிற பார்த்தீங்களா, அதனால் மாறுதலுக்கு உட்பட்டு இந்த ஆண்டு இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜை நடக்குது. அன்று இரவு பதினோரு மணிக்கு ஐயனின் திருநடை அடைக்கப்பட்டு மீண்டும் டிசம்பர் முப்பதாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு ஐயனுடைய திருநடை திறக்கப்படும். அதே போல் மகர ஜோதி தரிசனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு எப்பயுமே தை ஒன்றாம் தேதி மகர ஜோதி தரிசனம்னு தான் எல்லாம் நினைப்போம். ஆனால் நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது மாறுதலுக்கு உட்பட்டது தான். இந்த ஆண்டு பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்கழி முப்பதாம் தேதி, நல்லா நோட் பண்ணிக்கங்க, மார்கழி முப்பதாம் தேதி பொன்னம்பல மேட்டில் மாலை ஆறு நாற்பத்தி மூணு முதல் ஆறு ஐம்பதுக்குள் ஐயன் ஜோதியாக காட்சி கொடுப்பார். சரிங்களா? அதனால் ஜோதி வந்து இந்த விட தை ஒன்றாம் தேதி கிடையாது. அதற்கு முதல் நாளான போகி பண்டிகை அன்னைக்கு ஐயன் மகர ஜோதியாக காட்சி கொடுக்குறாரு. அதே போல் இந்த பயணத்தை வந்து நீங்கள் பாதுகாப்பாக குருமார் துணையோடு நீங்கள் பெருவழி பயணத்தை தொடங்குங்க. உங்களுடைய ஒரு மண்டல காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திங்கன்னா பகவான் ஐயப்பன் நீங்கள் வேண்டிய வரத்தை கண்டிப்பாக கொடுப்பாரு. அதே போல் நம்முடைய சரணத்தால் சகலம் நடக்கும் வாட்ஸ்அப் சன்னதி கடந்த நான்கு ஆண்டுகளாக பக்தருக்கு செய்யும் சேவை பகவானுக்கே செய்யும் சேவையாக தொடர்ந்து சேவை பண்ணிகிட்டு இருக்கு. அன்னதான திருப்பணிகளும் செய்துகிட்டு இருக்கோம். இதில் நீங்கள் தாராளமாக இணைய நினச்சிங்கன்னா கீழே வாட்ஸ்அப் இங்கே கொடுத்துருக்கேன், தாராளமாக இணையலாம். நம்முடைய அன்னதான திருப்பணி இந்த ஆண்டு மூன்றாம் ஆண்டாக எரிமேலியில் ஜனவரி மூணு நான்கு ஐந்து எரிமேலி மற்றும் பெருவழிப்பாதைகளில் அன்னதானம் போடுறோம். இதில் பங்கெடுத்துக்கிற முன் வர்றவங்க, நேரில் சேவை செய்ய முன் வரவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் லிங்கில் இணைஞ்சிக்கங்க. இதே போல் உங்களுக்கு இந்த பயணத்தில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் என்னுடைய நம்பரை கொடுத்துருக்கேன், தாராளமாக எங்களை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சேவை செய்வது எங்களுக்கு மகத்தான ஒரு திருப்பணி நினச்சிட்டு இருக்கோம். சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா.